சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் திரு சிவடியையும் குரு சிவராஜனையும் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா சனி பகவனுடைய வக்ர பயிற்சி பார்க்க போகிறோம் பொதுவாக நம்ம சனி பயிற்சி பார்த்துருப்போம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ப பார்த்துருக்கோம் சனி ஆல்ரெடி சனி பயிற்சி ஆயிட்டார் மகாராசி கும்பத்துக்கு இப்போ சனி பகவான் நிலையை அடைகிறார் அதை வந்து நம்ம பேர் சொல்லக்கூடாது நிலை அடைகிறார் இந்த வக்ர நிலை பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்குமே ஒரு மிகச்சிறந்த ஒரு அபரிவிதமான நன்மையை செய்ய போகிறார் அதுக்கு முன்னாடி நம்ம அந்த வக்ரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் பொதுவாக அந்த வக்ரம் ஏன்னா எல்லா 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 ஜோதிடருமே சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் நம்மளும் நம்ம சொல்லணும் சரிங்களா அதனால் வக்ரநிலை அப்படின்னா இயல்புக்கு மாறான தன்மை அதாவது பின்னோக்கி செல்வது ஆனால் கிரகங்களை பின்னோக்கி செல்லாது அவருடைய பலன்கள் பின்னோக்கி செல்லும் அதாவது எதிர்மறையாக செயல்படும் இப்போ நன்மை செய்ய வேண்டிய இடத்துல என்ன அவங்க தீமையை செய்யும் தீமை வேண்டிய இடத்துல நன்மை செய்யும் அப்போது இப்போ இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா நன்மையை செய்யப்போகிறார் ஏன்னா ஒரு அசுப கிரகம் ஒரு மந்தமான கிரகம் நமக்கு தலை தாமத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் வாழ்க்கையை பயச்சு முன்னேறுவோமான்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்முடைய செயல்பாடுகளுக்கு ஏற்ப விளையக்கூடக்கூடிய சனி பகவான் வந்து வக்ரநிலை அடையும் பொழுது கண்டிப்பாக என்னோட நன்மையை செய்வார் அது பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாத காலங்கள் வக்ரநிலை அடைகிறார் அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வர்றோம் சரிங்களா பொதுவாகவே சனி பகவானுக்கு ஏன் நம்ம அவ்வளோ பயப்படுறோம் அப்படின்னா ஒரு எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சனி பகவானுக்கு பயன் தான் ஆகும் ஏன்னா படிப்படியே கொடுக்கக்கூடிய தெய்வம் கிரகம் அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யார் எப்படி எந்த உறவு யார் நல்லவங்க கெட்டவங்க எப்படி தொழிலில் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் வாழ்க்கையில் ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து இறக்குறக்குள்ள மூணு முறை வந்துடுவார் பிறக்கும்போது வரக்கூடிய சனி பகவான் ஜெம்மசனி பிறக்கையிலே பார்த்து வந்துடுவார் அதே போல் நான் கல்யாணம் பண்ணுற ஏஜ் வரும்போது முப்பது வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா பொங்கு சனின்னு வருவார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு வயசுக்கு மேலே சனி அதாவது மோட்ச சனி சரிங்களா அதுபோல் ஆயுள் பாகத்துக்கு நிர்ணயிக்கக்கூடியவர் அப்போ கண்டிப்பாக ஒரு மனிதன் பிறப்பிலேருந்து இறப்பு வர நம்ம என்ன ஒன்றும் சனிபாவனுடைய தொடர்பில் தான் இருக்கணும் ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அவர் தான் காலச்சக்கரத்தை இயக்கக்கூடியவர் நம்முடைய கர்ம வினைக்கேற்ற பலனை கொடுக்கக்கூடியவர் அப்போ அவரை அவரை வச்சு தான் நம்ம வாழ்க்கையே ஒரு மனிமே அடிமட்டத்தில் அடிமட்ட குளி தொழிலாக இருந்து அடிமட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க ஒரு மிகச்ச திடீர்னு ஒரு உயர்ந்த நிலைக்கு வர்றாங்க அப்படின்னா அதுக்கு சனி பகவானோட வேணும் அத்தகைய சனி பகவான் இப்பொழுது வக்ரம் பெறும்பொழுது திடீரென வளர்ச்சி திடீரென ஒரு மாற்றங்கள் திடீர் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது எல்லா ராசிக்கும் அந்த வேலை மிதன ராசிக்கு பார்க்க போகிறோம் பொதுவாக அந்த மிதன ராசிக்காரவங்க எப்போவுமே ஒரு அறிவுத்திறன் வாய்ந்தவங்க சரிங்களா எப்பவும் வந்து அன்பாக பேசுகிறோம்னா நம்ம அவங்கள்ட்ட காரியம் சாதிச்சுக்கலாம் அதே போல் எப்போவும் வந்து பிறர் சொல்வதை கேட்டு நடக்கக்கூடியவங்க எப்போவுமே வந்து ஒரு தகவல் தொடர்பு எல்லாமே அவங்கக்கிட்ட அபிரிதமாக இருக்கும் இந்த சாதனங்களை வந்து கையாளும் முறைகள் அதே போல் திறம்பட செயல்படிய தன்மை தனித்திறமைகள் இதெல்லாம் நிறையா வச்சக்கூடியவங்க தான் மிதனராசி அன்பர்கள் இந்த மிதன ராசி அன்புகளுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பாக்யஸ்தானத்தில் இருந்து வக்ரம் பெறுகிறார் சமயம் பாகியஸ்தான வக்ரம் ஒன்றும் பயப்படாதீங்க முற்றிலும் நன்மை தான் செய்வார் ஏன்னா அவர் குரு சாரத்தில் பூரட்டாதில் வக்கம் பெறுவதால் உங்களுக்கு நன்மையை செய்யப் போகிறார் அதே போல் உங்கள் அவருடைய மூன்றாம் பார்வை உங்கள் லாபஸ்தானத்துக்கு இருக்குது மேசராசிக்கு இருக்குது போல் அவருடைய ஏழாம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு இருக்குது அதே போல் பத்தாம் பார்வையாக உங்களுடைய உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்துக்கு கண்டிப்பாக இருப்பதனால உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கேன் சாமி பத்து பைசோட கையில் இல்லை என்ன பண்ணுறோன்னே தெரியலை ஒரு தொழில் தொடங்கினே முடியலை ஒரு உத்தியோகத்துக்கு அப்ளை பண்ணி கிடைக்க மாட்டேங்குது நம்ம எந்த ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சாலும் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மிதராசி என்பது யாராக இருந்தாலும் இந்த நான்கரை மாத காலங்கள் உங்களுக்கு திடீரென ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு எதுலாம் தடையாக இருந்துச்சோ அதெல்லாம் தடைகள் நீங்கி நீங்கள் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கி அதிபதியாகவும் என்ன பண்ணுறாரு எட்டாம் பாவத்துக்குரியவர் திடீர் லாபத்துக்கு உரியவர் அப்போ எட்டாம் பாவத்தில் இருந்து அஷ்டம சனியா இருந்து உங்களுக்கு எவ்வளோ அனுபவத்தை கொடுத்தாரோ அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது அப்போ திடீரென லாபம் தஷ்டம் திடீர் ஒரு பண வரவு எல்லாம் கண்டிப்பாக கிடைக்க போதுங்க வரவேண்டிய பாக்கியம் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும் ஏன் சாமி அப்படின்னா ஒரு எட்டுக்கு ஒன்பதுக்கு உடையவர் சரிங்களா அவர் வக்ரம் பெற்று உங்க என்ன மூன்றாம் பார்வையாக உங்க லாபஸ்தானத்தை பாக்குறார் அப்ப எடுக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் முயற்சியில நீங்க தின்னமா இருப்பீங்க மனதுல இருந்த குழப்பங்கள் தீரும் மனதுல இருந்த தேவையில்லாத டென்ஷன் தீரும் அதுபோல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தெரியும் ஏன்னா உங்கள் லாப பதினாவுட்டையும் பார்க்குறாரு வெற்றி பாவத்தை பார்க்குறார் அதே போல் மூன்றாம் பாவத்தை உங்களுக்கு ஏழாம் பார்வையாக அது எந்த ஒரு கிரகத்துக்குமே பாருங்கள் ஏழாம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை ஏழாம் பார்வையாக எந்த கிரகம் பார்க்குறதோ அதுக்கு முழுமையான அந்த ஒளி வீச்சு கதிர்வீச்சு கிடைக்கும் அப்போ மூன்றாம் பாவத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய தைரியஸ்தானம் தைரியங்கள் அதிகரிக்கும் மனத்தில் ஒரு தெம்பு பிறக்கும் புதிதாக ஒரு வீடு வாசல் கட்டுறதோ வாங்குறதோ ஏதோ ஒரு வகையில் வீடு சம்மந்தப்பட்ட ஆதாயம் உங்களுக்கு உண்டு சரிங்களா அதே போல் வெளிநாடு வெளியூர் மாநிலம் செல்லக்கூடிய யார் நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செல்லலாம் அதுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இந்த மூன்றரை மா நான்கரை மாத காலங்கள் இருக்குது அப்போ சனி பகவான் வக்ரலை பெறும்பொழுது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் லாபம் கண்டிப்பாக இந்த நான்கரை மாதத்தில் உண்டுங்க ஏன்னா சனி பகவான் நினச்சிட்டா கொடுக்க நினச்சிட்டாலே யாரும் தடுக்க முடியாது அதான் சொல்லுவாங்க சனி பகவான் எவர் கொடுத்தாலும் தடுப்பார் ஆனால் சனி கொடுப்பதை எவரும் தடுக்க முடியாது சரிங்களா அப்போ கொடுக்கக்கூடிய காலம் சனி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த நான்கரை மாத காலங்கள் உங்களுக்கு வரப்போது கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க அதே போல் உங்களுடைய லக்கணங்கிறது விதி சரிங்களா அதனால் லக்கணம் லக்கணாதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கணும் வலுவாக இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கணும் அதே போல் உங்களுடைய மதின்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரம் அதாவது தசா புத்தி தசா புத்தி தான் நல்ல நேரம் அப்போ என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க அதேபோல் சனி எங்கே இருக்கார் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்காரா மூன்று ஆறு மூணு ஆறு பிறகு இருக்காரா இல்லை மலேஸ்தானத்தில் இருக்காரா நீசம் பெற்றுருக்காரா அஸ்தம் பெற்றுருக்காரா இல்லை வக்கரம் பெற்றுருக்காரா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் ஏன்னா அதில் கேட்டால் போல தான் நீங்கள் முடிவெடுக்கணும் ஏன்னா சுய ஜாதகம் தான் பேசும் ஒவ்வொருத்தருக்கும் சுய ஜாதகம் உண்டு அது எவ்வாறு ஜாதகம் இருந்தாலும் கூட இப்பொழுது நல்லது தான் செய்வார் மதரராசிக்கு ஆனால் என்ன மாதிரி மாற்றங்கள் செய்யணும் தொழில் என்ன மாதிரி தொழில் ஆரம்பிக்கணும் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீ ஆய்வு பண்ணி ஆலோசனை பெற்று நீங்கள் செய்யுங்க இந்த நான்கரை மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்து விஷயங்களுமே கிடைக்குங்க குடும்பத்தில் பிரச்சனை கண்டிப்பாக தீரும் ஒருநர் சேர்க்கை ஏற்படும் யாரெல்லாம் உங்களுக்கு கஷ்ட காலத்தில் பிரிஞ்சு போனாங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க உங்கள் அருமை தெரிந்து உங்களுக்கு சேரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் ஏன்னா சனி பகவான் ஒரு சோம்பேறி கிரகம் எதுவுமே வந்து என்ன பண்ணுவாள் தடை பண்ணக்கூடிய கிரகம் இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவா வக்கரம் பெற்று இயல்புக்கு மாறி கெட்ட செய்யக்கூடிய கிரகம் என்ன உனக்கு நல்லது போகுது ஏன் மிதனாசிக்கு ரொம்ப பேருக்கு தெரியும் அஷ்டமச்சம் நடக்கும்பொழுது குறிப்பாக திருவதி நட்சத்திரம் புனர்பூசம் மிருகசூரம் இந்த மூணு நட்சத்திரமே பெரும்பாலும் பெரும்பாலும் கண்டிப்பாக நிறைய அனுபவத்தை பெற்றுப்பீங்க வாழ்க்கைன்னா என்ன யாண்டா வாழ்கிறோம் அப்படின்னு கண்டிப்பாக இந்த போன ரெண்டரை வருஷம் கனவு மனைவி பிரச்சனை நிறைய பேர் கனவு பிரச்சனை நிறைய ஜாதங்கள் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பேர் கனவுமணி பிரச்சனை பிரிவினை நிறைய பேர் டைவர்ஸ் ஆனவங்களும் நிறைய பேர் உண்டு அதே போல் அதுக்கு மரபணம் சார்ந்த விஷயம் நிறையா ஜாதங்கள் வந்தது அப்போது இதெல்லாம் இந்த சளி அஷ்டமச்சரி காலத்தில் நடந்திருக்கும் உங்களுக்கு ஆனால் நம்ம நன்மையே நடக்காதான்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய காலம் பிரிந்தவர்கள் சேரக்கூடிய காலமாக இந்த வக்கரம் பெற்ற சனி பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அதே போல் க பிரிந்தவர்கள் கண்ணுமையை செய்வீங்க அதே போல் யாரும் க திருமணம் ஆகலையோ அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறும் சரியா ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் குரு சாரத்தில் செல்கிறதுனால கண்டிப்பாக வர வேண்டிய பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடுங்க பயப்பட அதே போல் வெளிநாடு வெளிமாறத்தில் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு பதவி உயர்வு பதவி அந்தஸ்து கண்டிப்பாக உண்டு இன்கிரிமெண்ட்டும் உண்டு அதே போல் கடன் அடையக்கூடிய தன்மை ஏன்னா ஆறாம் பாவத்தை பாக்குறாரு அதே போல கடன் அடைஞ்சக்கூடிய தன்மை ஏதோ ஒரு வகையில் ஒரு கடன் அடைப்பீங்க அதே போல யாராலும் உடல் உபாதைகள் இருக்கோ அவங்களாம் அந்த உடல் உபாதைகள் தீரக்கூடிய காலகட்டமாக நான்கரை மாத காலங்கள் இருக்கும் இந்த நான்கரை மாத காலங்கள் ஏன்னா திடீர் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போதுங்க உங்களுக்கு மிதனராசி அன்புகளுக்கு நீங்க இதெல்லாம் தடையா இருந்துச்சோ தடை உடைபடும் நேரம் அதனால் வக்கிர பயிற்சி நம்ம வந்து போடுறோம் எதுக்காக வக்கிர பயிற்சியை முன்பானிக் கொடுத்து போகிறோம்னா சனி பகவான் வக்கிரமாகிறது நல்லது எந்த ஒரு ஜாதகத்துலேயும் சனி வக்கரமாக இருப்பது நல்லது ஏன்னா சாமி இப்படி சொல்கிறேன் ஏன்னா அதில் ஒரு சூட்சமங்கள் இருக்குது சரிங்களா அதனால் சனி வக்கரமாகிறது மிகவும் நல்லது அவங்களுக்கு தான் வந்து பதவி அந்தஸ்து எல்லாம் தேடி வரும் சரிங்களா அதனால் உங்களுக்கு அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது சரிங்களா அதே போல் இந்த சனி வக்கரமாகிறது இந்த மிதநாசி அன்புகளுக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை இந்த நான்கரை மாத காலம் கொடுக்க போது அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நல்ல இடத்தை பார்த்துட்டு அதற்கேற்றாப்புல முடிவு கொடுங்க நமக்கு நிறையா அன்பர்கள் மிதனாசி அன்புகள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க ஜாதகங்கள் அனுப்பி உங்கள் அனைத்து மிதநாசி அன்புகளுக்கும் நன்றியை சொல்லி இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மேன்மையை தரப்போகிறது அதுவும் தொழில் தொடங்க நினைக்க வருங்க கண்டிப்பாக தொடங்கலாங்க தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நீங்கும் சரிங்களா ஏன்னா சனி பான் வக்கரம் போய்ட்டுனால இயல்புக்கு மாறாக நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க கவலையே யோசிச்சுட்டுருக்கீங்க இதை பேர் பார்ப்பாங்க ஒரு பிரச்சனையாகவே இருப்பாங்க டென்ஷனாகவே இருப்பாங்க எந்த வருஷத்துலமே பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தத்தை இருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த சனி வக்கரமாக நல்ல நிலைமையை தரும் அந்த டென்ஷன் நீங்கும் பிரிவினைகள் நீங்கும் சரிங்களா ஆதரவு கிடைக்குங்க ஃபஸ்ட்டு சனி பகவான உறவுக்காரவங்க பங்காளிகள்னு சொல்லக்கூடியவங்க சொந்த பந்தங்கள் இதெல்லாமே சனி பகவான் தான் அப்போ அவங்களோட ஆதரவு கிடைக்கும் சரிங்களா ஒரு மகிழ்ச்சி பிறக்கும் கண்டிப்பாக இந்த வக்ரகாலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்வையும் இன்பமான ஒரு சுகமான ஒரு வருமானத்தையும் சரிங்களா கொடுக்குங்க அதே போல் இந்த அடிமட்ட தொழில் பார்க்குறாங்க பார்த்தீங்களா அடிமட்ட தொழில் பார்க்குறவங்க துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேன்மையான காலமாக இந்த சனி வக்கரம் அமையுங்க பதவி உயர்வு ப்ரமோஷன் சம்பள உயர்வு பர்மென்டா அவரு இது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அதே போல் முடிந்தளவு சனி பகவானுக்கு வரலாற்றுன்னா காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது உடல் ஊனமுற்றவர்களுக்கு அது வந்து செய்கிறது ஆனால் ஆசிரமங்களுக்கு உணவளிப்பது சரிங்களா செருப்பு கொடை இதெல்லாம் வாங்கி கொடுப்பது சரிங்களா அதே போல் உதவியின் அதாவது அறத்தோடு செய்யக்கூடியவங்க உண்மையானவர்கள் அதாவது நேர்மையான வழியில் பிழைக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு உதவி செய்வது இந்த மாதிரி நீங்கள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சனியோட அரளாசி வரும் கண்டிப்பாக கிடைக்கும் சனிபோட அரளாசி கிடச்சிட்டு அப்படின்னா உங்களை யாராலையும் உங்களை அசைக்க முடியாது ஒரு அரசியல்வாதியாக வரணும்னா சனி பகவான் சனி பகவான் தான் மக்கள் தொடர்பு அப்போது புதுஜன தொடர்பு வேணும் மக்கள் மத்தியில் பிரபலம் ஆகணும் அப்படின்னாலே சனி பகவான் அரலாசி வரும் அதனால் தான் சனி பகவானுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் நம்ம வந்து பரிகாரங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களோட நான் சொன்னதை செய்யுங்க அதில் ஒவ்வொரு ஜாதத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி பரிகாரங்கள் நம்ம சொல்கிறோம் அதை கடைபிடிங்க கண்டிப்பாக இந்த மிதனாசி அன்புகளுக்கு கண்டிப்பாக இந்த வக்கர பயிற்சி ஒரு நல்ல காலங்க அனைத்துமே ச சரியாகும் உங்களுக்கு மூணு நாலரை மாத காலங்கள் ஒரு